உலகம் முழுக்க அவனை வணங்கி வழிபடுவதற்காக வேண்டி அவன் இறை இல்லங்களை, மஸ்ஜிதுகளை உருவாக்குகிறான். பள்ளிவாசல்கள் என்பது இஸ்லாமிய உலகத்தினுடைய அடையாளம். பள்ளிவாசல் என்பது இஸ்லாத்தினுடைய நினைவு சின்னம். பள்ளிவாசல்கள் என்பது பூமியிலே அல்லாஹுவுக்கு மிகவும் பிடித்தமான இடம். பள்ளிவாசல்கள் என்பது இந்த உலகத்தில் நபிமார்கள் முன்னின்று கட நடத்தி கட்டி முடித்து நிர்வகித்து முஸ்லிம் சமுதாயத்திற்கென்று இறைவனுக்காக வகுப்பு செய்யப்பட்ட அல்லாஹுவினுடைய வீடுகள், இல்லங்கள் என்று அழைக்கப்படுவதுதான் பள்ளிவாசல்கள். அன்பானவர்களே, உலகம் முழுக்க பள்ளிவாசல்கள் கோடிக்கணக்கில் இருக்கிறது. காலம் செல்ல செல்ல அறிவியல் வளர்ந்து வரும் உலகத்தில் கூட மூட நம்பிக்கைகள் எல்லாம் ஒழிக்கப்பட்டு விஞ்ஞான ரீதியான சிந்தனைகள் வளரத் தொடங்கி இருக்கிற காலத்திலும் கூட பல்வேறு மத ஆலயங்களும் வழிபாட்டு தலங்களும் காற்று வாங்க துவங்கிவிட்ட இந்த பொழுதில் கூட உலகத்தில் பள்ளிவாசல்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் உலகத்தில் ஏதாவது ஒரு மூலையில் ஒரு பள்ளிவாசல் ஒன்று புதிதாய் கட்டப்படுகிறது, இடம் வாங்கப்படுகிறது, விஸ்தீரணம் செய்யப்படுகிறது, விரிவாக்கம் செய்யப்படுகிறது. பழைய பள்ளிவாசலை இடித்து புதுப்பித்து புனரமைப்பு பணிகள் நடைபெறுகிறது. மொத்தத்தில் உலகம் முழுக்க பள்ளிவாசல்களின் பெருக்கமும் அதனுடைய எண்ணிக்கை அதிகமாகுவதும் இன்றளவும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் உலகத்திலே ஏராளமான நாடுகளில் வசிக்கிற முஸ்லிம்களின் தேவைகளுக்கு ஏற்ப புதிது புதிதாய் பள்ளிவாசல்கள் உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்தியாவில் லட்சக்கணக்கான மஸ்ஜிதுகள், உலகத்திலேயே முஸ்லிம்கள் அதிகம் வாழுகிற நாடு என்று சொல்லப்படுகிற இந்தோனேசியாவிலே சுமார் ஏழரை லட்சம் பள்ளிவாசல்கள் அந்த நாட்டிலே இருக்கிறது. உலகத்தில் அந்த நாட்டுக்கு அடுத்தபடியாக அகில உலக அளவில் பள்ளிவாசல்கள் அதிகமாக இருக்கிற எண்ணிக்கையில் இந்தியா இரண்டாவது இடம். ஆறு லட்சம் பள்ளிவாசல்களை இந்தியாவிலே நாம் தாண்டி இருக்கிறோம்.
முஸ்லிம் நாடு என்று சொல்லி சொல்லப்படக்கூடிய அதிகமாக முஸ்லிம்கள் வசிக்கிற பாகிஸ்தானிலே கூட மூணு லட்சம் பள்ளிவாசல்கள் தான். அதை விட டபுள் மடங்கு இந்தியாவிலே ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்கள் சமீபத்திய கணக்கெடுப்புப்படி. முஸ்லிம்கள் அதிகம் அரபு நாடுகளில் வாழுகிறார்கள் என்று சொல்லப்படுகிற சூழலில் அதிக முஸ்லிம்கள் வாழுகிற அரபு நாடு எகிப்து நாடு. அந்த எகிப்து நாட்டிலே கூட ஒன்றரை லட்சம் பள்ளிவாசல்கள் தான் இருக்கிறது. இந்தியாவிலே இருக்கிற பள்ளிவாசல்கள் மிகவும் பிரம்மாண்டமானவை, பூர்வீகமானவை, வரலாற்று நினைவு சின்னங்களாகவும் புனித அடையாளங்களாகவும் பாதுகாக்கப்படுகிற பிரம்மாண்டமான பள்ளிவாசல்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறது உலகமெல்லாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் அமெரிக்காவிலே பள்ளிவாசல்கள் இல்லை. அமெரிக்காவினுடைய வரலாறு பள்ளிவாசலே கிடையாது. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலே முதல் பள்ளியை காணுகிற அமெரிக்காவில் சுமார் எண்பது ஆண்டுகளுக்கு பின்னாலே இன்றைக்கு ஆயிரக்கணக்கில் பள்ளிவாசல்கள். இது ஏதோ வருஷத்துக்கு ஒன்று ரெண்டு என்று போகிற வீதம் அல்ல, ஆயிரக்கணக்கான பள்ளிவாசல்கள் எண்பது வருஷத்துல உருவாக வேண்டும் என்றால் ரொம்ப உச்சகட்டமாக உலகத்தில் பிரிட்டன் இப்போது வரைக்கும் வாரந்தோறும் ஒரு பள்ளிவாசல் உருவாகி கொண்டே இருக்கிறது. நம்புவதற்கு சிரமமாக இருக்கலாம். வெகு சீக்கிரத்தில் இஸ்லாமிய நாடாக கூட மாறக்கூடும் என்று அங்கே இருக்கிற ஆட்சியாளர்களே அஞ்சுகிற அளவுக்கு இஸ்லாமிக் எண்ணிக்கையும் வேகமாய் பரவுகிறது. மறுபக்கம் பள்ளிவாசல்கள் எண்ணிக்கையும் பெருகிக் கொண்டே போகிறது. வாரந்தோறும் புதிது புதிதாய் சேருகிற முஸ்லிம்களின் விகிதாச்சாரத்திற்கு ஏற்ப ஆங்காங்கே பல்வேறு பகுதிகளில் நேரடியாக பள்ளிவாசல் என்று பெயர் வைக்காவிட்டாலும் இஸ்லாமிக் கன்வென்ஷன் சென்டர் என்கிற அடிப்படையில், இஸ்லாமிக் ஸ்கூலுகள் என்கிற அடிப்படையில் எல்லா இடத்திலும் பள்ளிவாசலை கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார்கள். பள்ளிவாசல்களுக்கென்று இருக்கிற பாரம்பரியமும் அதனுடைய மாண்பும் மரியாதையும் இஸ்லாத்தில் விண்ணை நோக்கி வளர்ந்திருக்கிற அந்த மினாராக்களுக்கு கீழே இருக்கிற தொடுமிடங்களுக்கான மரியாதை மிகவும் பெரியது. அதனால் தான் பள்ளிவாசல்கள் கட்டுவதற்கு கூட இங்கே நிபந்தனைகள் இருக்கிறது. சும்மா ஏனோ தானோ என்று பள்ளிவாசல் கட்டிவிட முடியாது. அடுத்தவர்களுக்கு சொந்தமான அவர்களுக்கு உரிமையான இடத்தில் முழுக்க முழுக்க பள்ளிவாசல் அமைய முடியாது. ஆக்கிரமிப்பு செய்து ஒரு இடத்தில் பள்ளிவாசல் கட்டுவது, பள்ளிவாசல் கட்டுவதற்கான அனுமதியே அங்கே கிடையாது. ஆக்கிரமிப்பு நிலங்களில் பள்ளிவாசல் அமைய முடியாது.
பொதுஜனங்கள் பயன்படுத்துகிற தெருக்களை அபகரித்து அந்த தெருக்களில் இடங்களில் புறம்போக்கு நிலங்களில் இது போன்ற இடங்களில் பள்ளிவாசல்கள் அமைக்கப்படுவது கூடாது. பள்ளிவாசல்கள் அமைக்கப்படுவதற்கென்று சட்டங்கள் உண்டு. அந்த இடம் யாருக்காவது உரிமையாக இருந்து அவர் பள்ளிவாசலுக்கு சம்மதித்து அவர் அல்லாஹுவுக்காக வக்குஃபு செய்து இப்படியெல்லாம் உள்ள இடங்களில் கட்டப்பட்டிருக்கிற பள்ளிவாசல்கள் தான் உலகம் முழுக்க நிபந்தனைகளோடு கூடிய மார்க்க சட்ட வரையறைகளுக்கு உட்பட்டபடிதான் பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அனாமத்தாக ஒரு பள்ளிவாசல் வந்தால் போதும் என்கிற அடிப்படையில் கட்டப்பட்டு பின்னாளில் பிரச்சனையாகி ஆகிவிடக் கூடாது என்பதில் முஸ்லிம்கள் தனி கவனம் எப்போதும் செலுத்தி இருக்கிறார்கள், செலுத்த வேண்டியது இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், உலகத்தினுடைய மதீனத்துன் நபவியிலே இருக்கிற மஸ்ஜிதுன் நபவி பள்ளிவாசல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு பிரவேசித்த போது அங்கே அவர்கள் பள்ளிவாசல் கட்ட எத்தனித்த போது இரண்டு எத்தீமான சிறுவர்களுக்கு சொந்தமான இடம், அவர்கள் முழு மனதோடு நாங்கள் பள்ளிவாசலுக்கு இலவசமாக இந்த இடத்தை தருகிறோம் என்று சொன்ன போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேண்டாம் என்று மறுத்துவிட்டார்கள். எத்தீமான இரண்டு சிறுவர்களின் இடங்களை முஹம்மது கேட்டு பெற்று வாங்கி கட்டிவிட்டார் என்று பின்னாட்களில் ஏதாவது ஒரு சுடு சொற்கள் விமர்சனங்களாய் தகாத வார்த்தைகளால் விமர்சிக்கப்பட்டு விடலாம் என்றெண்ணியோ என்னவோ வாங்க மறுத்து விட்டார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து உரிய விலை பேசி அந்த இடத்திற்குள்ள காசை அந்த ரெண்டு சிறுவர்களுக்கு கொடுத்து அதற்கு பின்னாலே தான் மஸ்ஜிதுன் நபவி அமைக்கப்பட்டது என்ற வரலாறு நமக்கு தெரியும்.
உலகம் முழுக்க அவனை.